ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. அனைத்து தெய்வீக பரிவாரங்களுக்கும் இனிமையான அன்பான வணக்கங்கள். தினம் ஒரு அவ்யக்தவாணியில் 31-12-2015 பாப்தாதா சொன்ன அவ்யக்த பாப்தாதா சொன்ன மகா வாக்கியங்களை இப்போ நம்ம கேட்க போகிறோம். தினம் ஓர் அவ்யக்த வாணி. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நாடகத்தில் சங்கம யுகத்தின் இந்த சந்திப்பு மிக மிக விலை மதிப்பற்றது, மேலும் பற்றற்றதும் அன்பானதும் ஆகும். இது திடீரென்று கிடைத்த லாட்டரி, அதுவும் பாக்கியவான் குழந்தைகளுக்கு மட்டுமே கிடைக்கின்றது. 31-12-2015 இன்று அனைவருடைய உள்ளத்திற்கும் விருப்பமான ஒவ்வொரு குழந்தையும் தனது உள்ளத்திற்கு பிடித்தமான அன்பான தந்தையோடு சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாப்தாதாவும் நாலாபுறங்களிலும் உள்ள ஒவ்வொரு குழந்தையையும் பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். ஆகா, எனது கண்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் நிறைந்திருக்கின்றனர். ஏனெனில் ஒவ்வொருவரிடமும் ஏதேனும் விசேஷத்தன்மை உள்ளது. அந்த விசேஷத்தின் மூலம் குழந்தை மற்றும் தந்தையின் சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. எங்கிருந்து வந்தாலும் சரி, அனைவருமே தந்தையின் அன்பு செல்லங்களே. ஒவ்வொருவரும் மிக அன்போடு ஆஹா பாபா ஆஹா என்று கூறி சந்தித்து கொண்டிருக்கின்றனர். ஒவ்வொரு குழந்தையும் அவர்கள் முன்னால் அமர்ந்திருந்தாலும் சரி, பின்னால் இருந்தாலும் சரி, பின்னால் இருப்பவர்கள் கை உயர்த்துங்கள். ஒவ்வொரு குழந்தையின் முகத்திலும் தந்தை மற்றும் குழந்தைகளின் சந்திப்பின் குஷி எவ்வளவு தென்படுகிறது. ஒவ்வொரு குழந்தையின் உள்ளத்தில் இருந்தும் ஆஹா பாபா ஆஹா பாபா என்னும் இந்த வார்த்தைகளே வெளிவருகின்றன. தாங்கள் இந்த சந்திப்பு அதுவும் நேர் எதிரிலேயே சந்திக்கக்கூடிய இந்த வாய்ப்பை அளித்தீர்கள். ஒவ்வொரு குழந்தையும் எதிரிலேயே தந்தையை சந்திக்கக்கூடிய இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. பாபாவும் குழந்தைகளோடு சந்திக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பார்த்து எவ்வளவு மகிழ்ச்சி அடைகின்றார். இவ்வளவு பெரிய சபையை பார்த்து பாபாவும் அடிக்கடி கூறுகிறார், ஆஹா குழந்தாய், ஆஹா குழந்தாய். இந்த சந்திப்பு எவ்வளவு மகான் தன்மையானது. எங்கிருந்துள்ளோமோ குழந்தைகள் சந்திப்பதற்காக வந்து சேர்ந்துள்ளனர். பாபா மற்றும் குழந்தைகளின் இந்த சந்திப்பு மிக அன்பானதாகும், அதே சமயத்தில் பற்றற்றதும் ஆகும். ஒவ்வொருவருடைய கண்ணிலும் பாபா மற்றும் குழந்தைகளின் சந்திப்பின் ஆனந்தம் நிறைந்திருக்கிறது. இந்த முழு சபையில் வீற்றிருக்கும் ஒவ்வொரு குழந்தையும் ஆஹா பாபா ஆஹா என்னும் பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். மேலும் பாபாவும் இதே கீதத்தை பாடிக்கொண்டிருக்கிறார். ஆஹா குழந்தாய் ஆஹா. நாடகத்தில் இந்த பாபா மற்றும் குழந்தைகளின் சந்திப்பு எவ்வளவு அன்பானது. ஒவ்வொரு குழந்தையின் உள்ளத்திலும் இந்த கீதம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆஹா எங்களது அன்பின் நிறைவு, ஆஹா உங்களது இந்த கண்களின் சந்திப்பு.
இந்த சந்திப்பு சதா காலத்திற்கும் பதிந்து விட்டது. எப்பொழுது விருப்பமோ அப்பொழுது இந்த காட்சியை வெளியே கொண்டு வாருங்கள். அப்பொழுது எவ்வளவு சுகமான உணர்வு வரும். உள்ளத்தில் பாடல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆஹா பாபா, ஆஹா பாபா. உங்களின் ஆன்மீக பார்வை ஒவ்வொரு குழந்தையையும் பார்த்து எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இம்மாதிரியான சந்திப்பு ஆஹா குழந்தைகளே ஆஹா என்று கூறி எதிரிலேயே சந்தித்து கொண்டிருக்கின்றனர். ஒவ்வொருவரின் கண்ணிலும் இந்த சந்திப்பு அவ்வளவு குஷியை ஏற்படுத்துகிறது. அதன்படி ஒவ்வொரு குழந்தையும் இந்த சாகார உலகத்தில் பௌதீக உருவில் பாபா மற்றும் குழந்தைகளின் சந்திப்பு நிகழ்வது மிகவும் அற்புதமானது. ஒவ்வொருவரின் உள்ளமும் கூறுகிறது, ஆஹா பாபா ஆஹா. நாங்களோ நினைத்து கூட பார்த்ததில்லை. இந்த சந்திப்போ மிக மிக அன்பானது. இந்த சந்திப்பு கனவில் கூட நடந்ததில்லை. இப்படியும் நடக்கக்கூடுமா? ஆனால் குழந்தை மற்றும் தந்தையின் இந்த சந்திப்பு, குழந்தைகள் தந்தையை பார்த்து மிகவும் மகிழ்ந்து போயினர். ஆஹா பாபா ஆஹா. மேலும் பாபாவும் ஒவ்வொரு குழந்தையையும் பார்த்து எவ்வளவு சந்தோஷம் அடைந்து கொண்டிருக்கிறார். ஆஹா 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 என்னும் இந்த தொனியை கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த தொனியே கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரின் குஷியின் அலைகள் அவர்களது முகத்தில் பிரகாசமாக தென்பட்டு கொண்டிருக்கிறது. அனைவரின் வாயிலிருந்தும் இதே ஒளி ஆஹா பாபா ஆஹா என்ற வார்த்தையே வெளிவந்து கொண்டிருக்கிறது. இன்றோ நீங்கள் இந்த சந்திப்பை அனுபவிக்க செய்து விட்டீர்கள். ஒவ்வொருவருடைய உள்ளத்திலிருந்தும் முழு காலிலும் ஒரே இந்த ஒளிதான் வந்து கொண்டிருக்கிறது. அதுவே இனிமையான தந்தையே ஆஹா, இனிமையான தந்தையே ஆஹா. இம்மாதிரியான சந்திப்பை பார்த்து அனைவரும் இந்த சந்திப்பில் போதையிலேயே மூழ்கி கிடக்கும் ஆத்மாக்களாக தென்படுகின்றனர். அனைவரிடமிருந்தும் ஒரே வார்த்தை, ஆஹா பாபா ஆஹா. ஒவ்வொருவரின் உள்ளமும் இதையே பேசுகிறது. இந்த முழு சபையின் உள்ளத்தின் கீதம் மிகவும் இனிமையாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த கீதம் எவ்வளவு அன்பானது. பௌதீக, அதாவது சாகார நிலையில் நேருக்கு நேர் நிகழும் இந்த சந்திப்பு மிகவும் விலைமதிப்பற்றது. நாடகத்தில் இந்த சந்திப்பு சங்கம யுகத்தில் மிகவும் அன்பானது மற்றும் பற்றற்றது. ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை இதுவே நிறைந்திருக்கிறது. முன்னால் வந்து பார்த்தீர்கள் என்றால் அனைவரின் நெற்றியும் பிரகாசித்துக் கொண்டிருப்பதை காணலாம். ஒளி அதிகமாகி கொண்டிருக்கிறது. ஏனெனில் தந்தை மற்றும் குழந்தைகளின் சந்திப்பு மிக அருகில், அதுவும் எதிரிலேயே பார்த்து அனைவரும் தங்களை மிகவும் பாக்கியவான்களாக அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றனர். குழந்தைகள் பாபாவின் கூடவே இருந்த போதிலும் கூட வந்திருப்போரின் சந்திப்பின் வாய்ப்பை பார்த்து அதில் ஏதோ திடீரென்று லாட்டரி கிடைத்தாற் போல் மூழ்கி கிடக்கின்றனர். இந்த சந்திப்பு முன் உதாரணமானது. சங்கம யுகத்தில் தந்தை மற்றும் குழந்தைகளின் சந்திப்பு, அதுவும் பௌதீக அதாவது சாகார ரூபத்தில், இது எவருடைய கனவிலும் கூட வந்ததில்லை. ஆனால் அனைவரின் உள்ளத்திலும் இந்த சந்திப்பு நிரந்தரமாக நிறைந்து விட்டது. ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் என்ன நிறைந்திருக்கிறது? இந்த சந்திப்பு நேரடியாக தந்தை மற்றும் குழந்தைகளின் சந்திப்பாகும். நினைத்து பாருங்கள், எவ்வளவு மகான் தன்மையானது இது. அனைவருமே இந்த நாட்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். இம்மாதிரி சாகார ரூபத்தில் சந்திப்பு இது மிகவும் விலை மதிப்பற்ற சந்திப்பாகும். அம்மாதிரி சந்திப்பை கொண்டாடுங்கள். அதாவது இந்த மதிப்பற்ற சந்திப்பை கொண்டாடுங்கள். உள்ளத்தில் நிறைந்திருக்கக்கூடிய இந்த சந்திப்பின் அனுபவம் அடிக்கடி மீண்டும் மீண்டும் மனதில் தென்படட்டும். இப்போது கூட சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற அனுபவம் ஏற்பட வேண்டும். பாபா மற்றும் குழந்தைகளின் சந்திப்பு எவ்வளவு அன்பானது, எவ்வளவு சந்தோஷம் ஏற்படுகிறது. என்னுடைய பாபா எனக்கு கிடைத்து விட்டார். ஆக இன்று அனைவருடைய மனதிலும் தந்தை மற்றும் குழந்தைகளுடைய அவ்யக்த சந்திப்பு எப்படி நிகழ்கிறது, அந்த அனுபவத்தை அனைத்து குழந்தைகளுக்கும் பாபா செய்வித்துக் கொண்டிருக்கிறார். அனைவரும் இந்த சந்திப்பை செய்தீர்களா? சாதாரண விஷயம் அல்ல இது. இந்த சந்திப்பினுடைய பாக்கியத்தை எடுத்துக்கொள்வது என்பது ஒவ்வொருவருக்கும் கிடைக்கிறது. ஆனால் கிடைத்திருக்கும் பாக்கியத்தை அனுபவத்தில் கொண்டு வர வேண்டும். இந்த அனுபவம் இவ்வளவு அதிகம் பேர் இருந்தாலும் உண்மையான ரீதியில் அனுபவம் செய்ய வேண்டும். இது பாக்கியத்தினுடைய விஷயமாகும். ஆக இன்று பாப்தாதா அம்மாதிரி குழந்தைகளின் பாக்கியத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு உள்ள பூர்வமாக சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாடலை பாடி நினைவு செய்தனர். ஆனால் தற்போது பாடல் என்ன நேரடியாக சந்தித்து கொண்டும் ஆனால் தற்போது பாடல் என்ன நேரடியாக சந்தித்து கொண்டும் இருக்கிறார்கள். இதுவும் ஒவ்வொருவருடைய பாக்கியமாகும். அதுவும் பௌதீக ரீதியில் இங்கே கிடைக்கக்கூடிய பாக்கியமாகும். இப்படிப்பட்ட பாக்கியத்தை பாக்கியசாலிகளே அடைகின்றனர். ஆக இன்று பாப்தாதா சந்திப்பை பார்த்து மிகவும் சந்தோஷம் அடைகிறார்கள். குழந்தைகள் பௌதீக ரீதியில் சந்திக்கும் அனுபவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரின் மனதிலும் யார் நிறைந்திருக்கிறார்? பாபா, என்னுடைய தந்தை, அன்பான தந்தை.
பாபாவின் உள்ளத்திலோ இரவும் பகலும் குழந்தைகளே நிறைந்திருக்கின்றனர். ஏனெனில் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் பாபாவே நினைவாக நிறைந்திருக்கிறார். சந்திப்பும் பாபாவினுடையது. பாபா பார்த்தார், தந்தை எவ்வளவு கள்ளம் கபடமில்லாமல் இருக்கிறார். நினைவு செய்தவுடன் பிராப்தி கிடைத்து விட்டது. அப்படி இருக்கிறீர்களா? பாபாவின் சந்திப்பு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நினைப்பவர்கள் கை தூக்குங்கள். பாபா குழந்தைகளுடைய முகத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார். ஆஹா, எவ்வளவு காலம் பிரிந்திருந்தனர். மேலும் தற்போது சந்திப்பு நிகழ்ந்தது. அந்த சந்திப்பின் அன்பில் மூழ்கி இருக்கின்றனர். பாப்தாதாவும் குழந்தைகளுடைய சந்திப்பினால் மகிழ்ச்சியாக இருக்கின்றார். தொலைந்து போனவர்கள் எவரேனும் மீண்டும் கிடைத்தால் எவ்வளவு அன்பு ஏற்படுகிறது. ஆக இதுவும் கூட பலகாலம் பிரிந்திருந்து பிறகு இப்பொழுது மீண்டும் அந்த சந்திப்பு ஏற்பட்டுள்ளது. ஏற்பட்டு விட்டது தானே? கை உயர்த்துங்கள். ஆஹா, இந்த காட்சி பாபாவிற்கு மிகவும் பிடித்தமாக இருக்கிறது. பின்னால் இருக்கக்கூடியவர்கள் கை தூக்குங்கள். ஒவ்வொருவருடைய மனதின் அந்த களிப்பு முகத்தில் தென்பட்டு கொண்டிருக்கிறது. சேவையின் வாய்ப்பு டெல்லி மற்றும் ஆக்ரா. 14,000 பேர் டெல்லி மற்றும் ஆக்ராவில் இருந்து வந்திருக்கின்றனர். மொத்தமாக சபையில் 24,000 சகோதர சகோதரிகள் இருக்கின்றனர். பார்ப்பதற்கு நன்றாக இருக்கிறது. இதிலும் தாய்மார்கள் அதிகமாக உள்ளனர். பாபாவின் இந்த சக்தி சேனா எவ்வளவு சக்தி நிறைந்தது, அதாவது பவர்ஃபுல். இதுவும் பார்க்க முடிகிறது. பாண்டவர்களும் குறைந்தவர்கள் அல்ல. மேலும் பாண்டவர்கள் அனைவருக்கும் ஊக்கம் உற்சாகத்தை அளித்து அதிகப்படுத்தக்கூடியவர்கள் தாய்மார்கள். தங்கள் கணவர் வரவில்லை என்றால் பாவம் அவர்கள் அப்படியே தங்கி விடுகிறார்கள். ஆனால் ஒரு சிலரோ எவ்வளவுதான் பந்தனம் இருந்தாலும் அம்மாதிரி ஒரு தனிமையான முறையை கையாளுகிறார்கள். அந்த கையாளும் முறையை பார்த்து பாபாவும் மிகவும் குஷி அடைகிறார். பாப்தாதாவும் எப்பொழுதும் கேட்கின்றார் அல்லவா, இவ்வளவு பந்தனம் உள்ள தாய்மார் எப்படி வந்தார் என்று. ஆக இம்மாதிரி கதைகளை கேட்கும்போது பாபா அவர்களுக்கு ஆகா தாய்மார்களே ஆகா என்று வாழ்த்துகிறார். எவ்வருடைய புத்தியிலும் வர முடியாத அளவிற்கு அம்மாதிரி முறைகளை கண்டுபிடிக்கிறார்கள். எனவே சங்கம யுகத்தில் தாய்மார்கள் மற்றும் அவ்வளவு வீராங்கனைகளாக வெளிவருகிறார்கள். எவ்வித பயமும் கிடையாது. என்ன ஆகுமோ என்று அடிகூட கிடைக்கும். ஆனால் என்ன ஆகுமோ என்று அடிகூட கிடைக்கும். ஆனால் பாபா கிடைத்தவுடன் எல்லாமே கிடைத்து விட்டது மாதிரி அவர்களுக்கு நல்லது. பார்த்தீர்களா, எவ்வளவு உன்னதமானது தாய்மார்களின் நிலை. சபையை பார்த்தீர்கள் என்றால் முக்கால் பாகம் தாய்மார்களே நிரம்பியுள்ளனர். அவர்கள் மிகவும் தாகத்தோடு இருக்கின்றனர். தாகம் நிறைந்தவர்களுக்கு தண்ணீர் கிடைத்து விட்டால் அது அவர்களுக்கு என்னவாக தெரியும்? அமிர்தம். ஆகா, பாப்தாதா குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார். இம்மாதிரி அநேக சகோதரர்களும் பந்தனத்தில் உள்ளார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாதல்லவா இது என்னவென்று? ஆகா, பாப்தாதா இப்படிப்பட்ட குழந்தைகளை பார்த்து மிகவும் சந்தோஷம் அடைகிறார். ஆகா, என்னுடைய வீரமான குழந்தைகளே, ஆஹா. இரட்டை வெளிநாட்டினர் 50 வெளிநாடுகளிலிருந்து 500 பேர் வந்துள்ளனர். நல்லது. அனைவரும் மிகவும் தைரியமாக இருக்கிறீர்கள். அந்த தைரியத்திற்கு பாப்தாதா உதவி வழங்குகின்றார். இந்த குரூப்பில் உள்ள இரட்டை வெளிநாட்டினர் எழுந்து நிற்கிறார்கள். இதில் மகிழ்ச்சியானவர் எத்தனை பேர் எழுந்து நிற்கிறார்கள்? களைப்பானவர்களும் உள்ளனர், ஆனால் மகிழ்ச்சியாக இருக்கின்றனர். நல்லது. அனைவருக்கும் அன்பு நினைவுகள் கிடைக்கும். ஆனால் இரட்டை வெளிநாட்டினருக்கு விசேஷமாக அன்பு நினைவுகளை தந்து கொண்டிருக்கின்றார். இந்தியாவில் இருந்து வந்திருப்பவர்கள் கூட வெளிநாட்டினவர்களுக்கு இல்லாத முறையில் பந்தனம் என்பது இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் பாபா அவர்களது புத்திசாலித்தனத்தை, அதாவது எப்படி பந்தனங்களை உடைத்தெறிகிறார்கள், எப்படி நன்மை அடைகிறார்கள், இம்மாதிரியான கதைகளை கேட்டு பாப்தாதா கூட மகிழ்ச்சி அடைகிறார். ஆக எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? ஆக எல்லோரும் இரண்டு கை தூக்குங்கள். பாருங்கள், தாதி ஜானகி தாதி பார்ப்பதற்கு எவ்வளவு நன்றாக இருக்கிறது. மேடையிலிருந்து பார்க்கும் பொழுது மிகவும் நன்றாக இருக்கிறது. அனைவரும் ஞானத்தின் அடிப்படையில் குஷியாக இருக்கிறார்கள். குஷியாக இருக்கிறீர்களா? அன்பின் அடிப்படையில் அல்ல, ஞானத்தின் அடிப்படையில் அனைவரும் குஷியாக இருக்கின்றனர். நல்லது. ஜானகி தாதா பாப்தாதாவை சந்திக்கின்றார். இவ்வளவு வயதான பிறகும் இளைஞர் போன்று இருப்பது மிகவும் பாக்கியதான். தாதியின் வயது 100 ஆகிறது. தாதி கூறினார், பாவம் இந்த சரீரம், ஆனால் சக்தி பாபாவினுடையது. பாபா நடத்துகிறார். இப்பொழுது பாபாவிற்கு முன் உதாரணத்தை காண்பிக்க வேண்டும். பாபா வந்துள்ளார். இதுவே மகிழ்ச்சிக்குரிய விஷயமாகும். பாபாவிற்கு தெரியுமல்லவா? பாபா உங்கள் மூலம் சேவிக்கிறார். எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி, ஆனால் நீங்கள் தானே நிமித்தமானவர்கள். நாளை மறுநாள் ஹன்சா சகோதரி லண்டனுக்கு அழைத்து செல்கிறார் மோகினி சகோதரியுடன். எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் அல்லவா? இந்த குஷி இவரது சேவையை உருவாக்கி தருகிறது. எப்படித்தான் இருந்தாலும் முகத்தில் தெரிவதில்லை. மகிழ்ச்சியிலேயே நடத்தி செல்கிறார். எல்லோருமே நடத்தி செல்கின்றனர். அனைவரது வயதும் தற்போது மிக அதிகம். மோகினி தீதி தனது 75வது பிறந்த நாளில் உள்ளார். மற்றபடி அனைத்து சகோதரிகளும் சகோதரர்களும் கூட இருந்தாலும் தற்போது சகோதரர்களை பற்றிய விஷயமே நடக்கிறது. ஆக சகோதரிகள் யாராக இருந்தாலும் சகோதரர்கள் அவர்கள் பின்னால் மறைவாக இருக்கின்றார்கள். சேவையின் காரணமாக சகோதரிகளின் பெயர் விளங்குகிறது. ஆனால் கூடவே சகோதரர்களும் இருக்கின்றனர். சகோதரர்கள் இல்லாமல் சேவையும் நடக்காது. பாருங்கள், சகோதரர்களும் குறைந்தவர்கள் அல்ல, சகோதரிகளும் குறைந்தவர்கள் அல்ல. பிராமண குடும்பத்தில் தாய்மார்கள் மற்றும் சகோதரர்கள் அனைவருமே சேவைக்கு நன்கு உகந்தவர்கள். மோகினி சகோதரிக்கு பாப்தாதா பிறந்த நாள் பரிசு வழங்குகின்றார். சரிதானே? உங்களை நீங்களே நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
திருமூர்த்தி சகோதரர்களும் வந்திருக்கின்றார்கள். ஆஹா, நல்ல நல்ல தாய்மார்களும் நன்கு சேவை செய்யக்கூடியவர்கள். வெளியில் உள்ள காரியங்கள் அல்ல, ஆனால் பிராமணர்களின் சேவையிலும் கூட தாய்மார்கள் நன்கு பணிபுரிகின்றனர். இந்தியா கேட் மற்றும் செங்கோட்டையில் நிகழ்ச்சிகள் நடந்ததன் போட்டோ ஆல்பத்தை பாப்தாதாவிற்கு காண்பிக்கின்றனர். புதிய வருடம் 2016 வருகையின் குஷியில் மெழுகுவர்த்திகள் ஏற்றப்பட்டன. கேக் வெட்டப்பட்டது. பாப்தாதா அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அளித்தார். தாதி ஜானகி கூறினார், எவ்விதமான சங்கல்பத்தையும் நான் நினைத்து கொண்டிருப்பதில்லை. பாபா நடத்தி கொண்டிருக்கிறார், அவ்வளவே. இந்த சரீரம் மிகவும் ஆச்சரியமானது. எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் ஒவ்வொரு அடியிலும் என்னுடைய பாபா என்னும் மொழியை உள்ளத்தில் இருந்து எழுகின்றது. இன்று சக்தி வந்தது, பாபா கொடுத்தார் முரளி கூறுவதற்காக. இன்று பாபா வந்துள்ளார், மிகவும் குஷி. பாபாவினுடைய அற்புதம் என்னவென்றால் இவ்வளவு நேரம் என்னால் இங்கு இருக்க முடிகிறது. நான் உள்ளுக்குள் எண்ணினேன், நாளை காலை முரளி வகுப்பில் படிப்பேன். ஆக ஒவ்வொரு அடியிலும் பாபாவின் உதவி கிடைத்து கொண்டே இருக்கிறது. இவர், அதாவது கன்சா தீதியை பற்றி சொல்றார். இவர் கன்சா நிமித்தமாக இருக்கிறார் என்னை பயணத்தில் அழைத்து செல்வதற்காக. பாபா வந்துள்ளார் என்றால் எவ்வளவு. தற்போது புத்தாண்டின் அனைத்து நிமித்தமான பாபா குழந்தைகளும் தத்தம் காரியத்தில் மிக நன்றாகவே ஈடுபடுவர். பாபா பாபா நான் செல்வதற்கு அனுமதிதானே? ஆமாம், அனுமதிதான். இப்பொழுது கேட்டு அம்மாதிரி பிரயாண திட்டம் தயாரிக்கப்பட்டது. டிக்கெட்டும் வந்து விட்டது. எப்பொழுது தேவையோ அப்பொழுது சென்று வாருங்கள். இப்பொழுது இவரேதான் தலைவி அல்லவா? எனவே இவர்தான் என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானிப்பார். புதிய வருட வருகையின் போது அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பாபாவினுடைய கட்டளையின் பிரகாரம் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் முன்னேறி செல்வர். வெற்றி என்பது உறுதியானது. வெற்றியை வழங்கும் வள்ளல் நம் கூடவே இருக்கிறார் என்றால் வெற்றி எங்கே செல்லும்? அனைவருக்கும் பாபாவின் நினைவு ஒவ்வொரு அடியிலும் இருக்கிறது. மேலும் நமது உள்ளத்தில் நிமித்தமாக பாபா யாரை தந்துள்ளார் அதுவும் அனைவருக்கும் தெரியும். பாபா யாரை நிமித்தமாக ஆக்குகிறாரோ பிற அனைவரும் அவர்களுடன் இருப்பவர்கள். ஆக ஒவ்வொரு அடியிலும் அனைவரும் துணையாக நிற்பார்கள். இன்றிலிருந்து புதிய ஆண்டு ஆரம்பமாகிறது. புதிய ஆண்டு ஆரம்பமானது என்றால் அதில் புதுமையான சங்கல்பங்கள், அதாவது எண்ணங்கள் நிச்சயமாக தோன்றுகின்றன. இந்த வருடம் ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது. அதில் சில புதுமையானவற்றை செய்ய வேண்டும். யாருக்கு என்ன சங்கல்பமோ, எவருக்கேனும் புதிய எண்ணம் எழுகின்றதோ, ஏதேனும் புதிதாக நடக்க வேண்டும் என்றால் எழுதி அனுப்புங்கள். சொல்வதற்கு அவசியமில்லை. மற்றபடி ஏதேனும் புதுமையான எண்ணம் இருந்தால் அதனை எழுதி அனுப்புங்கள். நேரம் மிச்சப்படும். உங்களது சங்கல்பங்களும் சேவையில் வந்தால் நல்லதுதான். எனவே நீங்கள் சுருக்கமாக உங்கள் எண்ணங்களை எழுதி அனுப்புங்கள், நல்லது. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாப்தாதா.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. அனைத்து தெய்வீக பரிவாரங்களுக்கும் இனிமையான அன்பான வணக்கங்கள். தினம் ஒரு அவ்யக்தவாணியில 31-12-2015 பாப்தாதா சொன்ன அவ்யக்த பாப்தாதா சொன்ன மகா வாக்கியங்களை இப்ப நம்ம கேட்க போறோம். தினம் ஓர் அவ்யக்த வாணி. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நாடகத்தில் சங்கம யுகத்தின் இந்த சந்திப்பு மிக மிக விலைமதிப்பற்றது, மேலும் பற்றற்றதும் அன்பானதும் ஆகும். இது திடீரென்று கிடைத்த லாட்டரி, அதுவும் பாக்கியவான் குழந்தைகளுக்கு மட்டுமே கிடைக்கின்றது. 31-12-2015. இன்று அனைவருடைய உள்ளத்திற்கும் விருப்பமான ஒவ்வொரு குழந்தையும் தனது உள்ளத்திற்கு பிடித்தமான அன்பான தந்தையோடு சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாப்தாதாவும் நாலாபுறங்களிலும் உள்ள ஒவ்வொரு குழந்தையையும் பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். ஆகா, எனது கண்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் நிறைந்திருக்கின்றனர். ஏனெனில் ஒவ்வொருவரிடமும் ஏதேனும் விசேஷத்தன்மை உள்ளது. அந்த விசேஷத்தின் மூலம் குழந்தை மற்றும் தந்தையின் சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. எங்கிருந்து வந்தாலும் சரி, அனைவருமே தந்தையின் அன்பு செல்லங்களே. ஒவ்வொருவரும் மிக அன்போடு ஆஹா பாபா ஆஹா என்று கூறி சந்தித்துக் கொண்டிருக்கின்றனர். ஒவ்வொரு குழந்தையும் அவர்கள் முன்னால் அமர்ந்திருந்தாலும் சரி, பின்னால் இருந்தாலும் சரி, பின்னால் இருப்பவர்கள் கை உயர்த்துங்கள். ஒவ்வொரு குழந்தையின் முகத்திலும் தந்தை மற்றும் குழந்தைகளின் சந்திப்பின் குஷி எவ்வளவு தென்படுகிறது. ஒவ்வொரு குழந்தையின் உள்ளத்தில் இருந்தும் ஆஹா பாபா ஆஹா பாபா என்னும் இந்த வார்த்தைகளே வெளிவருகின்றன. தாங்கள் இந்த சந்திப்பு அதுவும் நேர் எதிரிலேயே சந்திக்கக்கூடிய இந்த வாய்ப்பை அளித்தீர்கள். ஒவ்வொரு குழந்தையும் எதிரிலேயே தந்தையை சந்திக்கக்கூடிய இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. பாபாவும் குழந்தைகளோடு சந்திக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பார்த்து எவ்வளவு மகிழ்ச்சி அடைகின்றார். இவ்வளவு பெரிய சபையை பார்த்து பாபாவும் அடிக்கடி கூறுகிறார், ஆஹா குழந்தாய், ஆஹா குழந்தாய். இந்த சந்திப்பு எவ்வளவு மகான் தன்மையானது. எங்கிருந்துள்ளோமோ குழந்தைகள் சந்திப்பதற்காக வந்து சேர்ந்துள்ளனர். பாபா மற்றும் குழந்தைகளின் இந்த சந்திப்பு மிக அன்பானதாகும், அதே சமயத்தில் பற்றற்றதும் ஆகும். ஒவ்வொருவருடைய கண்ணிலும் பாபா மற்றும் குழந்தைகளின் சந்திப்பின் ஆனந்தம் நிறைந்திருக்கிறது. இந்த முழு சபையில் வீற்றிருக்கும்